மக்க கலங்குதப்பா, மடி புடிச்சு இழுக்குதப்பா. என்னோட பூர்வீகமான மண்ணில் ராம்நாடுல சேனல்ல இந்த கஞ்சியை நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லி என் கஞ்சிக்கு நேர் கஞ்சி தாங்க. அயில மீன் கருவாடு, சின்ன குனி கருவாட சாப்பிட்டு நீ மக்க கலங்குதப்பா, மடி புடிச்சு இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா, நாடு கலங்குதப்பா, ராமேஸ்வரமே சிரிக்குதப்பா. அருமையான கஞ்சி. இது எந்த ஊர் தெரியுமா? தங்கச்சி மடம் பக்கத்துல பட்டற கருவாடு கஞ்சி. அருமையான கஞ்சி, பட்டற கருவாடு கஞ்சி. எத்தனை ஊர் போனாலும் நான் பிறந்த ராம்நாடு, என்னோட பூர்வீக ராம்நாடு. சென்னை போயிருக்கேன், வெளிநாடு போயிருக்கேன், எவ்வளோ இடத்துக்கு போயிருக்கேன். ஆனால் இந்த சேனல்ல இந்த கஞ்சியை நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். ரெண்டு மாதம் மூணு மாதம் நம்ம தான் ப்ரோக்ராம் போகும்போது சாப்பிடுவோம், அந்த இடத்துல சாப்பிட்டுக்கிறோம் தான் நம்ம எதிர்பார்ப்போம். சென்னையில் போகிறோம், சென்னையில் ஒரு மண் சட்டியை வச்சுட்டு கஞ்சி வைக்கிறாங்க, அங்கேயும் சாப்பிட்ருக்கேன், ஒவ்வொரு ஊர்லேயும் சாப்பிட்ருக்கேன். ஆனால் நான் பிறந்த மண்ணில், என்னோட பூர்வீகமான மண்ணில் ராம்நாடுல, அது தங்கச்சி மடத்தில் பற்ற கருவாடி கஞ்சியை குடிக்கும்போது ஆத்தாடி ஒரு அருமையான சுகம், வேற லெவலில் இருக்கு. இதை செஞ்ச ஒரு எனது தோழர் தோழர் வந்து உழைக்கும் வர்க்கம், என்னோட சகோதரர். அவரை பார்க்கும்போது கண்டிப்பான முறையில் நான் தெரியாதனமாக தான் வந்தேன். ஆனால் என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க. தெரியாதனமா கஞ்சி ஒரு ரெண்டு ரவுண்டு போட்டேன். ஆனால் எங்கேயும் அவங்கள பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்களேன்றனால இந்த கஞ்சியை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். வேற லெவல் கஞ்சியோட டேஸ்ட்டு, வேற லெவலு. இப்போ பார்த்தீங்கன்னா சரியா மணி வந்து ஒரு ஒம்பது மணிக்கு மேலே இருக்கும் நைட்டு. ஒம்பது மணிக்கு தான் கடை. எனக்காக தான் வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருக்குது. அதே போல் இந்த கருவாடு, வெங்காயம், ஊறுகாய், அடாடாடா எத்தனை நீங்க இப்போ என்னென்னமோ ஃப்ராஸ் ஃபுட்டுன்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க, ஃப்ரைட் ரைஸ்ன்றாங்க. என் கஞ்சிக்கு நியர் கஞ்சி தாங்க. நம்மளோட தமிழ்நாடு பாரம்பரியம் கஞ்சி, அதுவும் பற்ற கருவாடு கஞ்சி, வேற லெவல் கஞ்சி. குடிக்க குடிக்க இன்பம், குடித்த பின் இன்பம் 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 இன்பம். ஆகையினால வாங்க நம்ம பற்றக்காரர் வாங்க, கஞ்சி அமோகம்ங்க. குடிச்சிட்டு கம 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 கமன்ட்டு இந்த வெயில் காலத்துல நறுக்குன்னு இருக்கும் பற்ற கருவாடு கஞ்சி. அதாவது நம்மளுடைய தமிழனோட பாரம்பரியம் இந்த மண் சட்டி சோறு தான். மண் சட்டியில குழம்பு வச்சு பாருங்க, மீன் குழம்பு. அது எங்க ஊர் கீழக்கார கமகமன்னு இருக்கும். கருவாட்டு குழம்பு வேற லெவல்ல இருக்கும். எங்க அப்பத்தா முனியம்மா வேற லெவல் செஞ்சு கொடுப்போம். அதுக்கப்புறம் எங்க அண்ணே தீனாண்ணே செஞ்ச பற்ற கருவாடு கஞ்சி. ஆனா இதுலதான் குடிக்கணும். எனக்கு என்ன ஒரு ஆசைனா இந்த டப்பால சாப்பிட்டே ஆகணுங்க. அது இந்த ஏரியால வந்து இந்த டப்பால சாப்பிட்டே ஆகணும். இந்த நாங்க எப்பயுமே குடிக்கிறதானே, எப்பயுமே குடிக்கிறதா மண் சட்டில, இதுல சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா என்னென்ன வெரைட்டிஸ் காமிக்கிறேன் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் எடுத்துறேன் வெங்காயம், அஞ்சு வெங்காயம் கிடக்கு, ரெண்டு பச்சை மிளகா, பத்தலைன்னா வாங்கிக்கலாம். இது என்ன கருவாடுன்னு சின்ன குனி கருவாட சாப்பிட்டு நீ பாருடா, எம்மான துண்டு உனக்கு தோறுடா, அதுக்கு கஞ்சியில அண்டா சோறு சாப்பிடுடா, அட கஞ்சியில அண்டா சோறு சாப்பிடுடா. ஏ துண்ணா குனி கருவாடு பட்டறை கருவாடு எத்தக்தா. அடுத்து அயில மீன் கருவாடு ஆள நல்ல சோக்கும் பாரு, அயில மீன் கருவாடு ஆள நல்ல சோக்கும் பாரு, சுண்டி சுண்டி இழுக்கும் நல்ல கருவாடுடா, எங்க அயில மீன் கருவாடு சாப்பிட்டு பாரு, அயில மீன் கருவாடு சாப்பிட்டு பாரு, எங்க தங்கச்சி மடம் பாரு, தீனான பட்டறை கருவாடு ஜோறு ஜோறு, அயில மீன் கருவாடு. அதோட சேர்ந்து மாங்காய் ஊறுகாய். மாங்காய்னா ஃபேமஸ் நம்ம ராம்நாடு ஜில்லாதான். வேற லெவல் ஊறுகாய், மாங்காய்க்கு ஊறுகாய். சாப்பிட்டுக்க, கொஞ்சம் சாப்பிட்டு லைட்டா டேஸ்ட் பார்த்து. அடுத்து வஞ்சரம் தொக்கு. டாடா தெய்வமே, இது போதுங்க வாழ்நாள்ல. சொத்து சுகம் எல்லாம் வேணாம். கஞ்சி இது கூட ஸ்நாக்ஸு இதுவே வேறெல்லாம் பேரின்பம். மீண்டும் ஒரு முறை எப்பா நீ வாங்கப்பா, என்ன பற்றக்கரோடு வாங்க, தங்கச்சியோட வாங்க, தங்கங்களா என்னோட சொந்தங்களா, மைத்தியம்பாலா கூப்பிட்ற வாங்க, வேற லெவலில் இருக்கு. இந்த வெயில் காலத்துக்கு வேற எங்கேயும் போகாதீங்க, நம்ம கஞ்சி கடைக்கு வந்துருங்க. பட்டறை கருவாடு தீனானே வேற லெவலில் செஞ்சிருக்காப்புல. தங்கச்சி படம் பக்கத்துல ராமேஸ்வரம் வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. ஏ சிலுக்கு சிப்பா ஊஞ்சல் ஆடுது, என் மஞ்ச குருவி ஊஞ்சல் ஆடுது, குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா, பற்ற கருவாடு கஞ்சி குடிச்சது போல் இருக்குதா. ஏ தக்தா.